Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம தூதுவளை கீரை பறித்து அதை வதக்கி சட்னி அரைக்க போகிறோம். அப்படியே அதனோட நன்மைகள் பார்ப்போம். வாங்க, தூதுவளை பூக்கள் கீரைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா முள் தான் இருக்கும். ரோஜா செடியில் எப்படி முள் இருக்குமோ அதே மாதிரி இந்த தூதுவளையிலையும் ஃபுல்லாக முள் தான் இருக்கும். ஒரு காயக்கல்ப மூலிகை செய்யறதுக்கு முக்கியமாக இந்த பொருட்கள் கண்டிப்பாக சித்த மருத்துவத்தில் பயன்படுது. அப்போ பார்த்துக்கோங்க இதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு. இதனோட பூக்கள் பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஊதா நிறத்தில் இருக்கும், நடுவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சளி இருமல் போக்கக்கூடியது. நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி வேணும்னா இந்த கீரையை அதிகமாக எடுத்துக்கலாம். வாங்க, சட்னி அரைக்கும் போதே நன்மைகள் பற்றி முழுமையாக பார்க்கலாம்.
தூதுவளை சட்னிக்கு பார்த்திங்கன்னா செக்கு நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் செக்கு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். 4 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி. இது வந்து கொட்டை அப்புறம் பார்த்திங்கன்னா நார்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இது ஒரே ஒரு நெல்லிக்காய் பழ அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற தூதுவளை கீரை அதையும் எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி பழம். இப்போ இதை நல்லெண்ணெயில் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தூதுவளை பார்த்திங்கன்னா நிறைய துவையல் செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை அரைச்சி தோசை மாவில் போட்டு தோசை சுடுவாங்க, அடை செய்வாங்க, ரசம். அது ரசம் வச்சோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா மூக்கில் தண்ணி வழியுது, கோல்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் போது இந்த கீரை எடுத்து நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு நாள்லேயே பார்த்திங்கன்னா மூக்கில் தண்ணி வழியிறது, அப்புறம் கோல்டு, தலைபாரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து இந்த முள்ளுக்கீரைன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூதுவளைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வச்சு நம்ம இன்றைக்கி சட்னி எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். இது சட்னிக்கு வந்து இந்த கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு சில குழந்தை கால்சியம் சத்து ஜாஸ்தி இருக்கிறதால வயசானவங்க எலும்பு தேய்மானம் அடைஞ்சிட்டு இந்த முட்டிக்கிட்டலாம் நிறைய வலி இருக்குது பாருங்கள், அவங்க கூட இந்த சட்னி நிறைய எடுத்துக்கலாம். சட்னி வந்து நம்ம ஆல்மோஸ்ட் எப்போ பாரு கார சட்னி, தக்காளி சட்னி பண்ணுறதோட இந்த தூதுவளை சட்னி பண்ணிங்கன்னா நம்ம தோசை இட்லிக்கு எப்படியும் வந்து டெய்லி டிஃபன் சாப்பிடும்போது இந்த சட்னியை நம்ம கொஞ்சமாவது எடுத்துப்போம். பார்த்திங்கன்னா மூச்சு ப்ராப்ளம் இருக்குது, லங்ஸு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க இதை எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரம் லங்ஸ் எல்லாம் சரியாயிடும். கேன்சரை வந்து சரிப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா இந்த தூதுவளை கீரைக்கு இருக்குன்ட்டு இப்போ ரிசர்ச் சொல்லுது. ஸோ இன்றைக்கி ரிசர்ச் சொல்கிறத அன்றைக்கே வந்து நம்மளோட சித்தர்கள் முன்னோர்கள்லாம் வந்து இந்த கீரையை வந்து சாப்பிட்ணுன்ட்டு நமக்கு பழக்கப்படுத்தியிருக்காங்க. ஸோ கண்ணில் தண்ணி வந்து சில பேருக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி கண்ணில் தண்ணி வருது அப்படின்றவங்க இதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு ஒரு தக்காளி பழம் போட்டு கொஞ்சம் மிளகு போட்டு தேவைன்னா போதுமான அளவு சால்ட்டு போட்டு நீங்கள் சூப்பு குடிங்க. கண்ணில் தண்ணி வழியறதுன்றது சீக்கிரம் பார்த்தா நின்றுடும். ஸோ இதை நம்ம சூப்பாக குடிக்கலாம், ரசம் வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கீரை கிடைக்கிது அப்படின்னும்போது அந்த கீரையை வதக்கிட்டு கொஞ்சம் புளி வச்சு வெறும் இந்த மாதிரி மிளகா வச்சு துவையல் அரைச்சோன்னா தயிர் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் துவையலும் அரைக்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் நிறைய போட்டு தக்காளி இந்த மாதிரி கீரைலாம் போட்டு சட்னியாகவும் அரைக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. கீரை இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு நீங்கள் அரைச்சா தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா பச்சை வாசனை வரும். ஸோ இப்போ அதை ஆற வச்சுட்டு நம்ம நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சீரகம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகா இதை மாதிரி சிசரில் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதோட காம்பெல்லாம் நம்ம குழம்பு மிளகா அரைக்கும் போது போட்டு அரைச்சிட்டோம்னா காம்பு நமக்கு வேஸ்ட் ஆகாது. ஸோ இது மாதிரி 4 நாளாக கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம எடுத்து போட்டுடலாம். காம்பு பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாது. நம்ம மிளகா தூள் அரைக்கும் போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதை மாதிரி சிசரில் கட் பண்ணி வச்சுட்டு அந்த காம்பை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மிளகா தூள் அரைக்கும் போது அதில் போட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம வதக்கி வச்ச கீரையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 4-4 பீஸ் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்த பீஸ் பார்த்திங்கன்னா இதை மாதிரி நல்லா கீரை நல்லா வெண்ணெய் பதத்துக்கு இருக்குது. இதை அப்படியே ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம இதை மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைக்கிறோமோ அப்போ தான் அந்த முள்ளுலாம் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு கொடுக்கும். ஸோ அதனால் இந்த கீரையை நல்லா நீங்கள் வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்க முள்ளுலாம் நம்ம முள் வதக்கிட்டோம் இருந்தாலும் இதை மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சாதான் நம்ம இட்லி தோசை அதை மாதிரி தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் தூதுவளை எங்கே கிடைச்சாலும் இதை மாதிரி சட்னி செய்து டிஃபனுக்கு யூஸ் பண்ணுங்கள். வாரத்தில் 3 நாள் யூஸ் பண்ணிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப
அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா அதிகம். இதே மாதிரி நிறைய கீரைகள் நம்ம தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் லைக் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இன்னும் நிறைய நம்ம பொடுதலை கீரை, இன்னும் அரிய கீரைகள் நிறைய பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அடுத்த பதிவில் நம்ம வேப்பம்பூ வத்த குழம்பு, நிறைய பூக்கள் பூக்கிற சீசனில் கீழே நம்ம ஒரு துணி வச்சிட்டோன்னா எல்லாம் கொட்டிடும். காய வச்சு பதப்படுத்திட்டோன்னா 1 இயருக்கு வச்சு பயன்படுத்தலாம். வயிற்றில் இருக்க கிருமிகள் பூச்சிகள் எல்லாம் போகிறதுக்கு இந்த காய வச்ச பூக்கள் வச்சு காரக்குழம்பு, துவையல், அடுத்தது சட்னி செய்கிறது, இதை மாதிரி வத்த குழம்பு செய்கிறது எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, துளி கசப்பு கூட தெரியாது. இந்த வத்த குழம்பு பதிவு தான் அடுத்தது பார்க்க போகிறோம். ரொம்பவே ஆர்வமாக இருப்பீங்க.
வேப்பம்பூவில் கசப்பு இல்லாத வத்த குழம்பான்னிட்டு ஒரு டைம் இதே மாடலில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்த பதிவு இந்த குழம்புல சந்திக்கலாம்.